ஜாமீன் கொடுத்துருக்காங்க.
யாருக்கு யாருக்கு ஜாமீன்? யாருக்கு யாருக்கோ கொடுத்துருக்காங்க. சொல்லுங்க சும்மா. அந்த வழக்கு குறித்து எனக்கு எதுவுமே தெரியாது. இல்ல இல்ல அந்த அந்த ஜாமீன் குறித்து குறித்துனா அது நீதியரசர் கேட்டிருக்கிறாரு, முழுமையான முகாந்திரங்கள் இல்லை அப்படின்னு சொல்லி, அவ்வளவுதான். அது வரைக்கும் தான் எனக்கும் தெரியும் அந்த வழக்கு குறித்து, வேற எதுவும் தெரியாது. வேற என்னை பத்தி வந்த செய்திகள் ஏதாவதுன்னா சொல்லுங்க. எல்லாரும் அரசியல்ல இருக்கமே, அண்ணன் சொல்லுவது போல எல்லாருமே அரசியல்ல இருக்கோம், நிச்சயமா வருவோம். இப்ப இருக்கிற நெருக்கடிக்கு வந்தாலும் வரலாம். அது மட்டும் அதுதான் எனக்கு உள்ளுணர்வு சொல்லுது, அவ்வளவுதான்.
திராவிட கட்சியில இருக்குமா? இல்ல அண்ணன்.
இல்ல, திராவிடம் என்ற சொல் வந்து அந்த சொல்லின் அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டாதான் திராவிடம் நமக்கு வேணுமா இல்லையான்றது தெரியும். ஆரியத்திற்கு எதிரான சொல் தான் திராவிடம். அதனால அது நம்மளோட ரத்தத்திலே நமக்கு இருக்கு, நம்ம மண் சார்ந்து நம்மளுடைய ரத்தத்துல இருக்கு. அதனால எல்லோருமே திராவிடர்கள் தான், திராவிட சிந்தனையோட உள்ளவர்கள் தான். யார் இங்கே வந்து பாசிசத்துக்கு எதிரான அரசியல் யாரெல்லாம் செய்கிறார்களோ அது திராவிட அரசியல் தான். அதுக்கு பெயர் மாற்றமாக தமிழ் தேசியம்னு சொல்லலாம், வேற ஏதாவது சொல்லலாமே தவிர பாசிசத்துக்கும் ஆரியத்துக்கும் எதிராக செய்யக்கூடிய அரசியல் திராவிட அரசியல் தான். அது என் அந்த திராவிடம்ன்ற பேர் உள்ள கட்சி செஞ்சாதான் இல்லை, அது இல்லாத கட்சிகளுக்கும் அதுதான் அடையாளம் நான் நினைக்கிறேன். சட்டம் ஒழுங்கு சட்டம் ஒழுங்கு மற்ற மாநிலங்களோடு ஒப்பிடுகையில் வந்து சரியாகத்தான். ஒரு வெள்ளையான வேஷ்டியில வந்து முழுமையாக வெள்ளை வெள்ளைன்னு இருக்க வெண்மையா இருக்கிறதுல ஒரு நாலஞ்சு கரை இருந்தா டக்குன்னு நம்ம கண்ணுக்கு தெரியும் இல்லையா? அது போலதான் சட்டம் ஒழுங்கு எல்லா காலகட்டத்திலையுமே சரி செய்யப்பட்டுக்கிட்டே இருக்கு. மற்ற மாநிலங்களோட ஒப்பிடுகையில் இங்க கொஞ்சம் சரியா தான் இருக்கு. எதிர்கட்சிகள் ஆளும் கட்சிக்கு எதிராக அரசு எதிர்கட்சிகள் அரசியல் செய்யணும்னு நினைக்கும் போது சட்டம் ஒழுங்கு தானே எடுத்து காட்ட முடியும். அவங்க வேற எதை சொல்ல முடியும்? மக்கள் தொடர்ச்சியாக போன சட்டமன்ற தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு பத்து தேர்தலில் வெற்றியை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. சட்டமன்ற தேர்தலில் வெற்றியை கொடுத்தாங்க, நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பதே கொடுத்துட்டாங்க போது எதிர்கட்சிகளுக்கு சொல்லுவதற்கு வேற என்ன இருக்கு? மக்கள் அந்த கட்சியை நம்புறாங்க. தொடர்ச்சியா இதே கட்சியை தான் நம்புவாங்கன்னு சொல்ல முடியாது. நாளைக்கு மாத்தி கூட வாக்களிக்கலாம். ஏற்கனவே வாக்களிச்சவங்க தான் அந்த மக்கள். அந்த அடிப்படையில பார்க்கும்போது சொல்வதற்கு ஏதாவது ஒண்ணு வேணுங்கும் போது ஏதாவது ஒரு மரணம், சட்டம் ஒழுங்கு, கொலை, வழிப்பறி இதெல்லாம் பேசித்தான் ஆகணும். அந்த ஒரு அரசியல் அது, அவ்வளவுதான்.
நடிகர் vijay அரசியல் வருவாரு, அவருக்கு நீங்க ஆதரவு தருவீங்க?
நம்ம வாழ்த்து சொல்லிட்டோம். அவர் என்னை கூப்பிட்டாருன்னா போறேன். நான் அப்பதான் சொன்னேன், நானு அந்த மாதிரியான அழைப்புகள்லாம் இல்லை, அழைச்சா போதும், கண்டிப்பா போதும்.
சார், பட்ஜெட்ல சார் ஒன்றிய அரசு
இதுதான் ஒன்றிய அரசோட உண்மையான முகம். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அது பெரிய அரசியல், அது குறித்து பேசுவதற்கு, அதாவது ஒன்றிய அரசு நிராகரித்தது என்பதை விட அந்த நிராகரிப்புக்கும் ஆதரவு கொடுக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் நினைக்கும் போது நம்ம கொஞ்சம் வருத்தமா இருக்கு. வாக்களித்தவர்கள் வாக்களிக்காதவர்கள் ரெண்டு பேருக்குமே அரசு ஒண்ணுதான். அப்ப எல்லா மாநிலங்களையும் சமமா பார்க்க வேண்டிய பொறுப்பு இருக்கு. அவ்வளவுதான் நம்ம. நன்றிண்ணே,
udhayanidhi வந்து முதல் துணை முதலமைச்சர் போஸ்ட் தரதா பேசப்பட்டு உங்களுடைய கருத்து எப்படி?
வாழ்த்துக்கள். நன்றிண்ணே.
tamil cinema வளர்ச்சி பருத்திவீரன் படம் எடுத்திருக்கீங்க. அது போல நிறைய படங்கள் அது தொடர்ந்து தான் கிராமத்தார் நிறைய படம் வந்துச்சு. மீண்டும் அது போல படம் எடுக்க நீங்க தயாரா இருக்கீங்களா? பத்தி ஒரு பார்த்து
நான் எடுத்துட்டு தான் இருக்கேன். ஆல்ரெடி சந்தனத்தேவன் ஒரு படம் எடுத்துட்டு இருக்கேன். ஒரு படம் எடுத்து கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஷூட்டிங் முடிஞ்சது. அதோட பேலன்ஸ் இன்னும் முடிக்காம இருக்கு. கிராமங்கள் என்பது இந்தியாவுடைய முதுகெலும்பு. அது திரைத்துறையாக இருக்கட்டும், வாழ்வியலாக இருக்கட்டும். கிராமங்கள் இது தவிர்த்துட்டு நீங்க சினிமாவை பார்க்கவே முடியாது. அப்படிலாம் ஒண்ணு இல்லவே இல்லை. தொடர்ச்சியாக வரும். யாராவது ஒருத்தவங்க செஞ்சுட்டே தான் இருப்பாங்க. அசுரன் கிராமத்து படம் தான், கர்ணன் கிராமத்து படம் தான், அதெல்லாம் வந்துட்டே இருக்கும். நான் மட்டுமே இல்லை, நிறைய பேர் எடுக்கிறாங்க. அது தொடர்ச்சியா
நடிகர் விஜயோட
அவங்க ரெண்டு பேருமே இணைஞ்சு செயல்பட போறதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் என்ன, ரொம்ப சந்தோஷம் தானே. கண்டிப்பா. சரிண்ணே, நன்றி.